வணக்கம். நீலா கார்டன் உங்களுக்கு வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா ஒரு அறுவடை வீடியோ தான் பார்ப்போம். பாருங்கள், முல்லைப்பூ பறித்து வச்சுருக்கேன். பீக்கங்காய் பாருங்கள் காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது, இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. இன்னும் நிறையா பிஞ்சுகள்லாம் விட்டுருக்கு. அதனால் பீக்கங்காயை முதல்ல அறுவடை செய்வோம். பாகற்காயும் காய்ச்சிருக்கு பாருங்கள், பாகற்காய் இதை அறுவடை செய்வோம். இது ஒரு மீடியம் சைஸ் பாவக்காய் தான். மிதிய பாகலை விடையும் கொஞ்சம் பெருசாக வரும். இதில் உள்ள ஒரு காய் இருக்குது, இதையும் அறுவடை செஞ்சுக்கிடுவோம். 2 பாவக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னும் அங்கங்கே இருக்குது செடிகள். பாகற் செடி நிறையா போட்டிருக்கேன். அங்கங்கே ஒரு ஒரு காய் இருக்கும், அதை அப்பப்போ பறிச்சுக்கிடுவோம். இந்த செடியில் முத முதல்ல 2 காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு பாகற் செடி இருக்குது, இந்த இதில் ஒரு காய் இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கிடுவோம். இந்த இங்கே ஒரு காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கிடுவோம். இப்படி இந்த செடியில் 2 காய் கிடச்சிருக்கு. இப்படி அப்பப்போ பாகற்காய் கிடச்சிட்டே இருக்குது. பாகற்காய் உடம்புக்கு நல்லது, சுகரை போக்கும், கசப்பு சுவை சேர்த்துக்கணும் அப்பப்போ. வாங்க இந்த பீக்கங்காயை அறுவடை செய்வோம். கீழே விழுந்துட்டு பாருங்கள், அழகான பீக்கங்காய் முத முதல்ல அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த பீக்கங்காயை நாளைக்கு அறுவடை பண்ணிக்கிடுவோம், கொஞ்சம் பெருசாகட்டும். இப்படி கொடி காய்கறிகளையும் வளர்த்து பயன்பெறலாம். பாருங்கள், புடலங்காயும் அங்கங்கே பிஞ்சு விட்டுருக்கு, பீக்கங்காயும் அங்கங்கே பிஞ்சு விட்டுருக்கு. இந்த பழ ஈ தொல்லை தான் தாங்க முடியல, பிஞ்சிலேயே வந்து முட்டையிட்டு வச்சுட்டு போயிடுது. பாருங்கள், புடலம் பிஞ்சு அதில் பழ ஈ முட்டையிட்டு வச்சுருக்கு. கவர் போடணும். பாருங்கள், அங்கங்கே இப்போ தான் புடலம் பிஞ்சுகள் வருது. இங்கே ஒரு பீர்க்கங்காய் தொங்குது. இப்படி பிஞ்சுகளும் நிறையா இருக்குது. இப்படி அனைவரும் காய்கறிகளை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போட கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.